ஈஸ்வர் எதிர்பார்க்காத ஒரு விஷயத்தைத்தான் போஸ் இப்போது செய்து விடுகிறார். போஸ் நேரடியாக ஐஸ்வர்யா ரூமுக்கு செல்கிறார். ஐஷு என்ன பண்ணிட்டு இருக்க என்று கூப்பிட, என்ன மாம்சு என்று சொல்லிக்கொண்டே ஐஸ்வர்யா வெளியே வருகிறார். என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ என்று கேட்க, பார்லர் போக ரெடி ஆகிட்டே இருக்கேன் என்று ஐஸ்வர்யா சொல்கிறாரு. சரி சரி, உன் பேக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டு கொஞ்சம் வெளியே வா என்று போஸ் சொல்கிறார். என்ன மாம்சு, நாம எல்லாரும் சேர்ந்து ஏதாவது டூர் போறோமா என்று ஐஸ்வர்யா கேட்கிறார். ஆமாம், நீ வெளியே ரெடி ஆயிட்டு வா என்று சொல்லிவிடுகிறார் போஸ். உடனே ஐஸ்வர்யா எல்லாத்தையும் பேக் செய்து கொண்டு கீழே வருகிறார். என்னம்மா ஊருக்கு கிளம்பிட்டியா என்று ராஜா கேட்கிறார். மாம்ஸ் தான் வெளியே போகணும்னு சொன்னாங்க, அதனால ரெடி ஆகிட்டு வந்தேன், ஆனா யாரும் ரெடி இல்லையே, டூர் போறதா சொன்னாங்க என்று ஐஸ்வர்யா சொல்கிறார். டூரா? யாரும் எங்கும் போகலையே என்று மோகனா சொல்கிறார். அப்போ நாம மட்டும்தானா போறோம் என்று ஐஸ்வர்யா கேட்கிறார். அந்த நேரத்துல காவியா போஸை பார்த்து கொண்டிருக்கிறார். போஸ் கடுமையாக, இனி நீ இங்க இருக்க வேண்டாம், கிளம்பி உங்க வீட்டுக்கு போ என்று சொல்கிறார். என்ன மாம்ஸ், நான் இங்க இருக்க வேண்டாம்னு ஏன் சொல்றீங்க என்று ஐஸ்வர்யா அழுதபடி கேட்கிறார். இனி நீ இங்க இருக்க வேண்டாம், உன் அண்ணன் ஊருக்கு போயிட்டான், கல்யாணம் முடிஞ்ச பிறகும் நீ இங்க இவ்வளவு நாள் இருந்தா என்ன சொல்லுவாங்க, முதல்ல நீ கிளம்பு என்று போஸ் சொல்கிறார். ஏன்யா போசு, இப்ப எதுக்கு ஐஸ்வர்யாவை வீட்டை விட்டு வெளியே போக சொல்ற என்று ராஜா கேட்கிறார். வேணாம் பெரியப்பா, இதுக்கப்புறம் ஐஸ்வர்யா இங்க இருந்தா சரியா இருக்காது என்று போஸ் பதில் சொல்கிறார். இதை கேட்ட ஈஸ்வரி கோபமாக, அவ எங்க அண்ணன் பொண்ணு, இப்படி மரியாதை இல்லாம நடத்துறதுக்கு என்ன அர்த்தம் என்று கேட்கிறார். அப்பத்தாவும் என்ன காரணம் என்று கேட்கிறார். ஐஸ்வர்யாவுக்கு இன்னும் கல்யாணமாகல, இங்க இருந்தா யாராவது தப்பா பேசுனா என்ன ஆகும், கல்யாணமான பிறகு புருஷன் பிள்ளையோட இங்க வந்தா நான் எதுவும் சொல்ல மாட்டேன் என்று போஸ் சொல்கிறார். என்ன இப்படி பேசுறான் என்று அப்பத்தா அதிர்ச்சியாக பார்க்கிறார். அந்த நேரத்திலே ஃப்ளைட் டிக்கெட் எல்லாம் புக் பண்ணியாச்சு, சீக்கிரமா கிளம்பு என்று போஸ் சொல்கிறார். என்னால போக முடியாது, நான் இங்கதான் இருப்பேன் என்று ஐஸ்வர்யா உறுதியாக சொல்கிறார். நான் கல்யாணமாக போற புருஷனோட இந்த வீட்டில தான் வாழப் போறேன் என்று சொல்ல, யார சொல்ற என்று அப்பத்தா கேட்கிறார். சேது மாம்சை என்று சொன்னதும் சேது ஷாக் ஆகிறாரு. நான் உங்களை கல்யாணம் பண்ணி நேர்மையா இந்த வீட்டில வாழுவேன், தமிழ் செல்வி மாதிரி ஏமாத்த மாட்டேன் என்று ஐஸ்வர்யா பேச போஸ் கோபத்தில் வந்து ஐஸ்வர்யாவை கன்னத்தில் அறைகிறார். இதைக் கண்டு ஈஸ்வரி அதிர்ச்சி அடைகிறார். போடி வெளியே என்று கழுத்தை பிடித்து வெளியே தள்ளுகிறார் போஸ். என்ன பேசு?